நலத்திட்டங்களை இன்னைக்கு நடத்த முடியும். ஆனா இந்த அரசாங்கம் அதை பத்தி எல்லாம் அக்கறையே இல்லை. ஏன்னா அரசாங்கத்துக்கு இதுதான் நிகழ்வு நடக்குது. ஓரளவு மக்கள் திருந்தி விட முடியாது.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் ஈரோடு மாவட்ட குழு இன்று ஜூலை 10 கருப்பு தினம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தலைமை மணி மாலை அவர்கள் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். அங்கன்வாடி மையங்கள் முன்பருவ கல்வியும் ECE கல்வி வலுப்படுத்தவும் மேம்பாடும் தேவையான நடவடிக்கை எடுக்கவும், LKG முதல் UKG வரை அங்கன்வாடி ஊழியர்களை நடத்த வேண்டும் என்றும், அங்கன்வாடி திட்டத்தை எந்த நிலையிலும் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது எனவும், தொழிலாளர் நலச்சங்கத்தை திருத்தக்கூடாது எனவும், அங்கன்வாடி போன்ற திட்ட பணியாளர்கள் தனியார் ஊதியக்குழு அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை வலியுறுத்தினார்.
நிரந்தர ஊதியம், நிரந்தர ஊதியம், காலமுறை ஊதியம், காலமுறை ஊதியம், கொடுத்திடு, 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 நிரந்தரப்படுத்து, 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 நிரந்தரப்படுத்து. ஊழியர் உதவியாளர், ஊழியர் உதவியாளர், பணிகளை நிரந்தரப்படுத்து, பணிகளை நிரந்தரப்படுத்து, பணிகளை நிரந்தரப்படுத்து, பணிகளை நிரந்தரப்படுத்து. மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே. பெண் ஊழியர் என்பதால், பெண் ஊழியர் என்பதால் அடக்குமுறை செய்யாதே, அடக்குமுறை செய்யாதே. பெண் ஊழியர்கள் என்பதால், பெண் ஊழியர்கள் என்பதால் அடக்குமுறை செய்யாதே, அடக்குமுறை செய்யாதே. அடக்குமுறை தூள் தூள், அடக்குமுறை தூள் தூள், அடக்குமுறை தூள் தூள், அடக்குமுறை தூள் தூள். ஆணவங்களும் தூள் தூள், ஆணவங்களும் தூள் தூள். ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி, வென்றெடுப்போம் தோழர்களே, வென்றெடுப்போம் தோழர்களே, வென்றெடுப்போம் தோழர்களே, வென்றெடுப்போம் தோழர்களே. ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி, வென்றெடுப்போம் தோழர்களே, வென்றெடுப்போம் தோழர்களே.